கர்நாடக மாநிலம் பெங்களூரில் நடைபெற்ற என்இசி பிரீலிம் மற்றும் ஜூனியர் ஈக்வெஸ்ட்ரியன் என் குதிரை பந்தய போட்டியில் கோவை காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஸ்டேபிள்ஸ் குதிரை பயிற்சி பள்ளி மாணவர்கள் பனிரெண்டு பேர் சாதனை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் என்இசி பிரீலிம் மற்றும் ஜூனியர் ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஷிப் எனும் குதிரை பந்தய போட்டிகள் நடைபெற்றது. இதில் கோவை காளப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை பயிற்சி பள்ளி மாணவர்களான ஆராதனா, ஆனந்த், அர்ஷித், அருண்குமார், விக்னேஷ் கிருஷ்ணா, ரித்தீவ் கிருஷ்ணா, திவ்யேஷ்ராம், அர்ஷூன் சபரி, ரதிக் ராஜ், ஆதவ் கந்தசாமி, ராம் ரெட்டி, அர்மான், தனிஷ்கா, ராகுல் ஆகிய பனிரெண்டு மாணவர்கள் பதிமூன்று குதிரைகளுடன் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்களும் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகளுடன் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் இரண்டு தங்கம், நான்கு வெள்ளி, ஏழு வெண்கல பதக்கங்களை கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை பயிற்சி பள்ளி மாணவர்கள் பெற்றனர். அவ்வாறு பெற்ற மாணவர்களுக்கு இன்று கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை பயிற்சி பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இம்மையத்தின் நிறுவனர் சரவணன் கூறும் பொழுது, குதிரை ஏற்ற பயிற்சிக்கு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் முக்கியம். இப்பயிற்சியில் கலந்து கொள்ள மாணவர்களுக்கு இங்கு உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதன் மூலமாக எங்களது குதிரை பயிற்சி பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு உடல் நலனும் மனநலனும் ஒரு சேர மேம்படுகின்றது. இந்த பயிற்சி பெறும் மாணவர்கள் தங்களது வாழ்வில் சில இலக்குகளை எளிதில் அடைய முடியும் என்பதை இந்த போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்துள்ளதாக கூறினார். மேலும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் பெல்ஜியம் நாட்டில் நடைபெற உள்ள உலக அளவிலான குதிரையேற்ற போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக இவர்கள் தங்களை தயார்படுத்தி வருகின்றதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது செந்தில்நாதன், ஸ்ரீராம், சண்முகம் உள்ளிட்ட பல்வேறு பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good evening all. எங்கள் ப்ரெஸ் டீமை இங்கே welcome பண்ணுறதுல we are very happy. இப்போ மெயினாக இந்த மீட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க தேசிய அளவிலான இக்விஸ்ட்ரியன் ஸ்போர்ட்டுன்னு சொல்லுவோம், இந்த குதிரையேற்ற போட்டியில் நம்ம இந்த நம்ம riding school Kovai stables riding school சேர்ந்த அஹ், உங்களுக்கு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் ப்ளஸ் வந்து அவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இந்த December last month twenty second to twenty eight உங்களுக்கு பெங்களூரில் நடந்துச்சு. ஸோ இந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவல் மீட். ஸோ இப்போ உங்களுக்கு ஓவரால் இந்தியாவில் இருக்க எல்லா ஹார்ஸ் ரைடிங் ரைடர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேட்டகரியில் வந்து காம்படிஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஷோ ஜம்பிங், ட்ரெஸ்ஸாஜ், ஈவெண்ட்டிங் சொல்லுவோம். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வந்து ஷோ ஜம்பிங். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜூனியர் நேஷ்னல்ஸ், இது உங்களுக்கு ஏஜ் வந்து டென்லேருந்து டுவெண்ட்டி ஒன்ல இருக்கிற குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதில் ஃபோர் கேட்டகரி கேட்டகரிஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட் த்ரீ கேட்டகரிஸில் நம்ம குழந்தைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு உங்களுக்கு டோட்டலாக வந்து பதிமூணு மெடல் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியன் லெவல்லையே we are the leading medal sco scorers.
Sir, உங்களுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் இங்கே வழங்க?
பயிற்சி அந்த மாதிரி சார். சார் அங்கே நடந்த இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லுங்கள் சார். எத்தனை எந்த ஊரில் கலந்துக்கிட்டாங்க, மொத்தம் என்ன கலந்து, எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லுங்கள் சார்.
ஸோ பொதுவாக வந்து இப்போ இந்த நேஷ்னல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that ஒரு குழந்தை இருக்காங்கன்னா டைரெக்டாக போய் காம்படிட் பண்ண முடியாது. இதுக்குன்னு குவாலிஃபிகேஷன் ரவுண்ட்ஸ் இருக்குது. பொதுவாக இப்போ வந்து இந்த நேஷ்னல்ஸ் மீட்டுங்கிறது ஒவ்வொரு இயரோட டிசம்பர் மாதம் எண்டில் நடக்கும். அதுக்கான குவாலிஃபிகேஷனுங்கிறது உங்களுக்கு ஜனவரிலேருந்து நவம்பர் வரல உங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் குவாலிஃபை ஆனவங்க இந்த இந்த மீட்டில் வந்து கலந்துக்கலாம். இப்போ எங்களோட ஒவ்வொரு கேட்டகரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எயிட்டி டு ஹண்ட்ரட் என்ட்ரிஸ் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருந்துச்சு. இது பொதுவாக வந்து கொஞ்சம் டஃப்பான காம்படிஷன் தான். இப்போ இதுக்காக நம்ம குழந்தைங்க வந்து they practiced they practice really very very hard. Almost வந்து பார்த்தீங்களுக்கு five times a week or six times a week they came for the practice. எல்லாருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து அவங்க வந்து அவங்களோட சைடு இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்து அது ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதே டைம் இந்த ஸ்போர்ட்டுக்காக வந்து ஒரு சைடு வந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்கூல்ஸோட ஒரு ஹோம்ஒர்க் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மீட் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எல்லா ஸ்டேட்லேருந்துமே, ஓவரால் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்துமே உங்களுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப என்ஜாயபிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப சேலஞ்சாகவும் இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த நெக்ஸ்ட் வந்து இருபது இருபத்தி நாலு வந்து இருபது இருபத்தி மூணு இன்னும் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் நான் இந்த ஃபெப்ரவரிலேருந்தே we are going to begin the practices.
Sir, government சைட்லேருந்து என்ன சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்க?
So இப்போ இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து நாங்கள் வந்து ரெண்டு விஷயம் தான். மொதல் விஷயம் வந்து இதுக்கு இன்னும் இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது உங்களுக்கு ரெண்டு விஷயம். ஸோ மொதல் விஷயம் வந்து இந்த ஸ்போர்ட் ஸ்போர்ட் கோட்டாவில் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு பெனிஃபிட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கல.
வரல.
இப்போ உங்களுக்கு அப்ராடில் இருக்குது. அப்ராடில் ஒரு நேஷ்னல் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே ஒரு காலேஜஸ் போகிறாங்கன்னா வந்து அதுக்கான ஒரு கிரெடிட் ஸ்கோர் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது ஒரு விஷயம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது வந்து இப்போ மெடல் வின்னர்ஸ் இருக்காங்கன்னா ஸோ ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக சம் கேஷ் ப்ரைஸ் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா அது இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், குழந்தைய ரொம்ப மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.